ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் ஃபங்க்ஷனு. சரி மாலை கட்டி தரீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வாங்க எப்படி மாலை கட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஜிப்சி ஃப்ளவர் வந்து 2 பொக்கே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ரோஸு பார்த்திங்கன்னா 2 டசன் இருக்க மாதிரி வாங்கிக்கிட்டேன். ஸோ டோட்டலி 24 ரோஸ் இருந்தது ஒரு பொக்கேயில். அதுக்கப்புறம் வந்து ரிப்பன் பார்த்திங்க அப்படின்னா 2 ரோல் வாங்கிக்கிட்டேன். ஒரு மாலைக்கு வந்து ஒரு ரோல் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு மாலை தான் கட்ட போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பேர்ல்ஸ் வந்து ஒரு பேக் வாங்கிக்கலாம். அப்புறம் த்ரெட்டு, அதுக்கப்புறம் ஊசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கிக்கலாம். ஏன்னா ரோஸ் வந்து நல்லா அதில் உள்ள அழுத்தி இழுக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி ஸ்ட்ராங்காக ஒரு பெரிய ஊசி எடுத்துக்கலாம். ஜிப்சி ஃப்ளவர் வந்து 2 பேக் வாங்கியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ ஒரு மாலைக்கு வந்து கிட்டத்தட்ட 2 பேக் வந்து ஆகும். இங்கே வந்து விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக்கோட விலை வந்து $10 கிட்ட வருங்க. ஸோ டோட்டலி 2 பேக் வந்து $20 வரும். ரோஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே காஸ்ட்கோவில் தான் வாங்கினேன். ஏன்னா காஸ்ட்கோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 24 இருக்க ரோஸு $25 வந்தது. என்ன பண்ணணும் அப்படின்னா ரோஸ் வந்து எடுத்து அந்த காம்பு எதுவுமே இல்லாமல் அடியில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து அந்த ஊசியில் கோக்கும்போது அந்த கேப் இல்லாமல் வரும். ஸோ எல்லா ரோஸுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜிப்சி ஃப்ளவருமே கட் பண்ணிக்கலாம். 2 பொக்கே வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, கரெக்டாக ஒரு மாலைக்கு 2 பொக்கே யூஸ் ஆச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி பூ வந்து ஃபுல்லாக கட் பண்ணி இந்த மாதிரி குச்சி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கட்டிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் மீதி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து சின்ன சின்ன பூவாக இருக்கனால கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம யூஸ்வலாக வந்து பூ கட்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் 4 4 பூவாக எடுத்து எடுத்து நார்மலாக பூ கட்டுற மாதிரியே கட்டிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா 2 தடவை கட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா டைட்டாக நிற்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கட்டிக்கிட்டோம் அப்படின்னா கோக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா வந்து இந்த குச்சி வந்து ரொம்ப சன்னமாக இருக்கனால மாலை வந்து அந்த ஊசியில் கோக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு தடவையாக கட்டி இந்த மாதிரி ஒரு ஒரு பஞ்சாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக கோத்துக்கலாம். ஸோ என்ன பண்ணணும்னா ஒரு சைடு மட்டும் பூ வச்சு இந்த மாதிரி கட்டிக்கிட்டு நல்லா கேப் விட்டு கேப் விட்டு மற்ற பூவையும் இந்த மாதிரி கட்ட ஆரம்பிச்சிருங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நம்ம ஊர்லலாம் வந்து அம்மா வந்து சன்னமல்லி பூலாம் கட்டும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா லைனாக 3 3 பூ 4 4 பூவாக லைனாக எடுத்து வச்சுட்டே வந்துடுவோம். அம்மா வந்து ஈஸியாக கட்டிக்கிட்டே வந்துடுவாங்க. அதே சேம் மெத்தடு தான். ஏன்னா ஜிப்சி ஃப்ளவர் அதே குட்டி குட்டியாக இருக்கனால கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா 4 4 பூவாக தனித்தனியாக எடுத்து லைனாக ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டேன். அடுக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனாக கட்டிக்கிட்டே வந்துட்டேங்க. கட்டிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய குச்சாக எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னா அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி முடிச்சாச்சு. கட்டியுமே முடிச்சிட்டோம். பாருங்கள் நல்லா எவ்வளோ பெருசு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டியிருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே நல்லா கேப் விட்டு கேப் விட்டு தான் கட்டியிருக்கோம். ஸோ அந்த கேப் விட்டு கட்டினது எல்லாமே இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ that வந்து ரோஸுக்கு நடுவில் வந்து கோக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த ஜிப்ஸி ரெடி பண்ணுறதுக்கு மட்டும்தாங்க இந்த மாலை கோக்கர்லேயே டைம் வந்து ரொம்ப இழுத்துரும். ஏன்னா வந்து ஜிப்ஸி தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து பூ கட்டுற மாதிரி கட்டி மறுபடியும் எகெயின் கட் பண்ணி எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணி கோக்கறது தான் ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ மற்றபடி மாலையெலாம் வந்து ஈஸியாக கோத்தரலாம். ஸோ நான் ஃபைனலி வந்து ஃபுல்லாகவே ஜிப்ஸி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஊசி, பெரிய ஊசி எடுத்துகிட்டு ரிப்பன் வந்து நல்லா லாங்காக விட்டு கோத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து அப்சைட் டவுனாக கோக்கணுங்க. ஏன்னா அப்சைட் டவுனாக கோக்கும்போது அந்த பூ வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். காம்பை பிடிச்சி ஈஸியாக வந்து நம்ம இழுத்துக்கலாம். கொஞ்சம் நீளமாக த்ரெட்டு விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து கட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வந்து ஆல் the வே இந்த எண்டு இழுத்துட்டு எண்டில் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு குச்சை வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து பூ வந்து கோக்கும்போது அந்த பூ வந்து கீழே வந்து இது லூஸ் ஆகிடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி டைட்டாக கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட்டிக்கிட்டேன். எண்டில் வந்து நம்ம வேண்டாம்னா கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஜிப்ஸி வந்து கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதை வந்து 4 ஜிப்ஸி தான் எடுத்திருந்தேன். ப்ளஸ் மாதிரி நான் வந்து இதை வந்து கோத்துக்கிட்டேங்க. ஸோ ஒரு லேயர் வந்து ரோஸு, ஒரு லேயர் வந்து ஜிப்ஸி, அந்த மாதிரி மெத்தட் தான் ட்ரை பண்ணேன். ஏன்னா ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆல்ரெடி ஃப்ரெண்டுக்கு வந்து இன்னொரு மாலையெல்லாம் கோத்து கொடுத்துருந்தேன். அது வந்து 4 லேயர் வந்து ரோஸு, அதுக்கப்புறம் ஜிப்ஸியுமே வச்சு கோத்துருந்தேன். அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். என்ன பண்ணோம் அப்படின்னா பூ வந்து எவ்வளோ ஹைட்டு கோத்தேன் அப்படின்னா ஒரு சைடு வந்து 9 ரோஸ் வச்சுருந்தாங்க. ஸோ டோட்டலி பார்த்திங்கன்னா 2 சைடுக்கு வந்து 18 ரோஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ ஒரு லேயர் ரோஸ் ஒரு லேயர் ஜிப்ஸின்னு வச்சு கரெக்டாக வந்து 18 ரோஸ் வந்து ஃபுல்லாக வச்சுட்டோம். அதுக்கப்புறம் கீழே குஞ்சத்துக்கு பார்த்திங்கன்னா 3 ரோஸ் வச்சுருந்தோங்க. ஹைட்டு வந்து அந்த பொண்ணோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நான் கோத்துக்கிட்டேன். ஏன்னா சின்ன பொண்ணு தான், ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கோத்து முடிச்சாச்சு சூப்பராக. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கீழே வந்து அந்த குஞ்சத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரோஸ் வந்து இந்த மாதிரி கோத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் கோத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதே சேம் ப்ரொசீஜர் தான். எண்டில் வந்து ஒரு குச்சை வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா அது வந்து கழண்டு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பீட்ஸ் வந்து கோக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 12 பீட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ வந்து அந்த மாலைக்கு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து அந்த குஞ்சத்துக்கான ஹைட்டுமே ரெடி பண்ணிக்கிட்டேங்க. ஸோ 12 பீட்ஸ் வச்சு இந்த மாதிரி கோத்துக்கிட்டேங்க. ஸோ பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருந்தது. என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் வந்து ரோப் வந்து இந்த ரிப்பன் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கிட்டேன். சேம் இதே மாதிரி 3 வந்து கோத்துக்கலாங்க. அவ்வளோதான், கொஞ்சம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 3 இதையுமே நம்ம தனியாக கட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா கட்டி முடிச்சதுக்கப்புறம் மாலையோட ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்ட்ராங்காகவுமே இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாலை வந்து கழுத்து பார்ட் வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ரிப்பன் மட்டும் வந்து கட்டினோம்னா நல்லா இருக்காது. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு லேயர் மட்டும் பீட்ஸ் வந்து கோத்துக்கிட்டேன். ஏன்னா ஆல்ரெடியே வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ ஒரு லேயர் வந்து கோத்துக்கிட்டாவே கரெக்டாக இருக்குங்க. அது இல்லாமல் இது வந்து ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கோங்க. ஏன்னா நிறைய கோத்துட்டிங்க அப்படின்னா பீட்ஸ் வந்து கழுத்து ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கிட்டா அவ்வளோதான், எல்லாமே ரெடி.
குஞ்சம் ரெடி, அதே மாதிரி கழுத்து பார்ட்டுமே ரெடி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜிப்சியுமே கட்டி வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா அந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜிப்சி வச்சுட்டு அந்த கீழே வந்து கொஞ்சம் வந்து தொங்க விட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா கடைசியில் வந்து ரோஸ்க்கு நடுவில் ஜிப்சி வந்து நான் வந்து வைக்கலை. ஸோ ரொம்ப வந்து நிறைய ஜிப்சி இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜிப்சியை வச்சு ரெண்டு மாலையும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா இந்த 3 குஞ்சும் கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே கட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கழுத்து பாட்டுக்குமே இந்த பீட்ஸை வச்சு கட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, மாலை வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. ஃப்ரெண்டுமே வந்து பார்த்துட்டு மாலை ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. இதோட மொத்த விலை பார்த்திங்கன்னா $45 ஆச்சுங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து 3750 ரூபா ஆச்சு. கடையில் வந்து இந்த மாதிரி மாலை ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.